Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி வந்து நம்ம செட்டிநாடு மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு விரும்பி சாப்பிடாதவங்க கூட இப்படி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி பிடிச்சி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு நம்ம புளி எடுத்துருக்கோம். இதை வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துப்போம். மூணு ஸ்பூன் வந்து நான் குழம்புத்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் தனித்தனியாக இருந்தால் மல்லித்தூளும் மிளகாய்த்தூள் தனியாக இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்திருக்கோம். அரை டீஸ்பூன் வந்து மிளகு எடுத்திருக்கோம். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் எடுத்திருக்கோம். கலருக்காக ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்திருக்கோம். ரெண்டு தக்காளி பழம், சின்ன தக்காளிங்கிறதுனால நான் ரெண்டு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பத்து பல்லுக்கிட்ட பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் உரித்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு பல் பூண்டு வந்து நசுக்கி வச்சுருக்கோம். தோலோடு நான் நசுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் இல்லைன்னா தோலை நீக்கிட்டு கூட நசுக்கி வச்சுக்கி இடித்து வச்சுக்கிங்க. நாலு பச்சை மிளகாய் எடுத்து ஆட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை தழை எடுத்துருக்கோம். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நம்ம இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி ஒன்று வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தை நான் இப்போ பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயத்தை கூட நீங்கள் இதில் சேர்த்துக்குங்க. அதே மாதிரி பூண்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதை வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயமும் பூண்டும் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஜீரகத்தையும் மிளகையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை வந்து ஆட் பண்ணிப்போம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை தழையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு இதில் ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணி தக்காளி கொஞ்சம் வதங்கணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம்.
இப்போ தக்காளி சேர்த்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூளையும் மஞ்சத்தூளையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஹீட்லேயே வந்து இதை நல்லா வதக்கிப்போம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆற வச்சு நம்ம வட வதக்கின அதே சட்டியில் வந்து நம்ம இப்போ திரும்ப எண்ணெய் விட்டுருக்கோம். ரெண்டு கரண்டி எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். எந்த ஒரு மீன் குழம்பு காரக்குழம்பு வச்சாலும் வெந்தயம் சேர்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயம் நல்லா பொரிக்கிட்டோம். வெங்காயம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிப்போம். இப்போ வந்து இதில் வந்து நம்ம நாலு பச்சை மிளகாய் வந்து கீனி வச்சுருக்கோம், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இடித்து வச்சுருக்கிற பூண்டையும் ஆட் பண்ணிப்போம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை தழையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா இந்த பூண்டோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற காஷ்மீர் மிளகாத்தூளை இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிப்போம். அப்போ தான் கலர் நல்லாயிருக்கும், இந்த குழம்புக்கு கலர் கொடுக்கும். அதனால் இப்போ ஆட் பண்ணிப்போம். மிளகாத்தூள் சேர்த்து அது பச்சை வாசனை போக லைட்டாக வதக்கிப்போம். இப்போ வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற எல் ஊற வச்சு வச்சுருக்கிற புளி தண்ணியை வந்து இதில் கரைச்சி விட்டுக்கலாம். இது வந்து நம்ம இப்போ மூடி போட்டு கொதிக்க விடுவோம். ஒரு கொதி விடுவோம். மூடி போட்டு கொதிக்க வைக்கலாம். இப்போ நம்ம ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வதக்கி அரைச்சிருக்கிற பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு இதில் திக்னஸ் வேணும், எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி சேர்த்து நம்ம கழுவி இதில் விட்டுக்கலாம்.
நம்ம முன்னாடியே வந்து தக்காளி வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து இப்போ நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுப்போம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம இதை அந்த அளவுக்கு வெயிட் பண்ணுவோம், கொதிக்க விடுவோம். இப்போ மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுவோம். அப்போ தான் எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வருவோம். இப்போ வந்து நம்ம குழம்பு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். மீனை போட்டு மீன் வந்து அந்த குழம்புக்கு நம்ம அழுத்தி விட்டுக்கலாம். இப்போ வந்து குழம்பு வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து ஒரு எட்டு நிமிஷம் வந்து நம்ம மீன் வந்து வேக விட்டு மூடி போட்டு வேக விடுவோம். இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மீன் வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ மீன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம மீன் போட்டதுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சுட்டு கிண்டக்கூடாது, கிண்டுனா மீனெல்லாம் உடஞ்சிரும். இப்போ குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.